Hello சொல்லுங்க, மார்த்தாண்டா மேன் பவர் ஆபீஸ் தான்.
இல்லை, நீங்கள் அந்த வெளிநாட்டுக்கெல்லாம் ஆள் விடுவதா சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அதுக்கு இன்டர்வியூ என்னைக்குன்னு சொல்லவே இல்லை. அப்புறம் நிறைய பேரை ஏற்றி விடுவீங்களா? உடனே இந்த பாஸ்போர்ட் எல்லாம் கொடுத்தா உடனே விசா அப்ரூவல் ஆகுமா?
ஆமா சார், வாங்க. வந்து 2 நாள்லயே உங்களுக்கு வெளிநாட்டுக்கு ரெடி ஆயிரும். நீங்க இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணுங்க. இன்டர்வியூல ஓகேன்னா அன்னைக்கே மெடிக்கல், அடுத்த நாள் போயிட்டு அவ்வளவுதான். பணத்தை மட்டும் ரெடியா வச்சிருங்க. உங்க கனவுல கூட நினைக்க மாட்டியா, உடனே கிளம்பிடலாம்.
ஓகே மேடம், ரொம்ப thanks madam நீங்கள் சொன்னது. அப்போ வந்து இன்டர்வியூ இப்போ எப்போ இருக்கா? இப்போ
இன்டர்வியூ இப்ப இருக்குது. நாளைக்கு உச்சயபுரம் இருக்குது இன்டர்வியூ. நீ தெரிஞ்ச பயலோட எல்லாம் கூட்டிட்டு வா, உங்க போயிடலாம். வாங்க சார், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்?
இன்டர்வியூன்னு கூப்பிட்டு இருந்தில்ல ஃபோன் பண்ணி, அதான் இங்கே வந்தேன்.
ஓ, இன்டர்வியூ தான். நீ எங்க போற? சிங்கப்பூர் போறியா, சவுதி போறியா, கத்தார் போறியா, ஓமன் போறியா, மலேசியா போறியா?
எனக்கு வளைகுடா போகணும், போக முடியுமா என்ன?
பொம்பளை போலாம், குளித்துற பாலத்துக்கு கீழே போலாம், அங்க நிறைய வளைகுடா இருக்கு. வா, இன்டர்வியூ வர மூஞ்சியே பாரு. வா, சரில, ஃபைல கொடுத்துக்கிட்டு டோக்கன் நம்பர் 25 ஓடி போ. ஏன் இங்க இன்டர்வியூ நடக்க நாளெல்லாம் நம்ம அள்ளி விட்டு அள்ளி விட்டு போர் அடிக்குது. டக்குனு இன்டர்வியூ முடிச்ச நாளைக்கு வீட்டுக்கு போலாம். இதே போய் நல்ல மீனை வாங்கி பொரிச்சணும். மேடம், இங்க இன்டர்வியூ தானா? எங்க எல்லாமே பக்கத்து ரூம்ல தான் இன்டர்வியூ. இங்க நீங்க எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க. வா, நான் அப்ப இங்க ரெஜிஸ்டர் பண்ணவா? நீ எதுக்குமா இங்க வந்த? இங்க வீட்டு வேலைக்கு ஆள் எடுக்கலையே.
Madam, I am engineer, understand?
சரிம்மா, சாரி. ஃபைல கொடுத்துட்டு நீங்க உள்ள போங்க. எவா இன்ஜினியர், எவா வீட்டு வேலை செய்ய ஒண்ணும் தெரியல. அவன் நிக்கிறஞ்சட்டை போட்ட ஒரு பயம் வந்தான். அவனும் இன்ஜினியர்னு சொல்லியா, இவனும் இன்ஜினியர் தான் சொல்லியா.
இன்டர்வியூ ஆரம்பிச்சாச்சு. மாரியப்பா முதல் ஆள் வாங்க. Hi sir, good morning. My name is Marthanda Mariappan. Okay, nice sitting. Thanks sir. This is my file. அப்பா மாரியப்பா, வெளியில எல்லாம் சொல்லியிருந்தா நம்ம கம்பெனி எங்க ஸ்க்ரீனில் பாரு, அதுதான் கம்பெனி. அந்த கண்டெய்னர் எல்லாம் தூக்கி மாற்றணும். உன்னால ஓகேவா? இங்கே மேனேஜர் வேலை ஒன்றும் இல்லை.
எனக்கே வேலை இருந்தா போதும்னு நான் இருக்கேன். இதுல வந்து என்ன வேலை இருந்தா எனக்கு என்ன? எனக்கு இந்த ஊரை விட்டு வெளிநாட்டு போகணும்.
ஓகே சார், அந்த கண்டெய்னரை தாண்டி உள்ள எல்லா வேலையும் பார்க்கலாம் sir. I can do all work sir. நீங்கள் வரம்ப கூட பார்த்தீங்களே மார்த்தாண்டம் பாலம், I do hard work sir. அதனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காட்டு உடையாம இருக்கு.
நாங்க உங்களுக்கு சிங்கப்பூர்ல என்ன வேலை கொடுத்தாலும் பண்ணக்கு ரெடியா இருக்கிறீங்களா?
ஓ தாமஸ் அப்பா என்ன நாய் சிங்கப்பூர் போறேன்னா எதுவும் can can சொன்னா ஓகே தானே? அதே ஒன்று செல்லும், என்னன்னு பார்ப்போம். Okay sir, everything can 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 I do all can, no problem. You select me. எல்லா வேலையும் நான் செய்வேன், don't worry. Thank you sir.
நான் மாரியப்பா, ஃபைல் நிறைய பெருசா இருக்கு, நிறைய படிச்சிருக்கிறீங்களா?
அட இல்லை சார், வரம்பதான் சொல்லியிருந்தேன். நிறைய பேப்பர் வச்சா தான் அதுக்கு வேல்யூ ஒன்று. அதனால ஜெராக்ஸ் எடுத்த கடையில் மீதி நிறைய பேப்பர் இருந்து எல்லாத்தையும் உள்ள தூக்கி வச்சிருக்கேன். All my experience today.
Okay Mariappa, நீங்க போகலாம். அடுத்த ஆளை வர சொல்லுங்க.
அப்போ நான் செலக்டா? நான் எத்தனை நாள் வெயிட் பண்ணணும் சிங்கப்பூர் வரைக்கும்?
நீங்க பேப்பரை கொடுத்தாச்சுன்னா 4 நாள் வெயிட் பண்ணா போதும். அந்த கப்பலை பாருங்க, அந்த கண்டெய்னரை தள்ளக்கு ரெடியா இருங்க. நல்லா சாப்பிட்டு மரம தெம்பா வரணும்.
Okay sir, thank you.
May come in sir? Okay, come in. Welcome Mulamoodu Murugesa. ஸ்க்ரீனில் தெரியுது, அதான் நல்ல கம்பெனி, அங்கே தான் வேலை. What's your opinion?
என்ன நம்மள ஸ்க்ரீனை பார்க்கறது இல்லையா? அங்கே டாரஸ் இருக்குது. இந்த டாரஸ்ல என்ன மணல் இறக்கிய வேலையா என்ன தெரியலையே. நம்மள மணல் இறக்க செல்லையே, வேற வேலைகளை செஞ்சானுவா?
மிஸ்டர் முளமூடு முருகேசா, பார்த்தியாச்சா? எங்கே படிச்சீங்க?
அது நீங்க ஸ்க்ரீனுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மார்த்தாண்டத்து ஆப்போசிட்ல காலேஜ் இருக்கா, அங்கே தான்.
நேச்சுரலாக நம்மளோட வேலை அந்த கண்டெய்னருக்கு மேலே ஏறி டை போடணும்.
ஓ, ஜான்சன் அப்பா சின்னதான் போல இருக்கு. மேலே ஏறி நம்ம அப்போ மணலுக்கு மேலே டாரஸ் வந்துட டார்பால் கட்டணும் போல இருக்குது. சரிதான் சரிதான், ஊரில் அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். மேலே போய் அதையும் பண்ணும்.
நமக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு கண்டெய்னர் பண்ணால் போதும், அதுதான் நம்மளோட வேலை.
Okay sir, I can do all 2 or 5 4 all can. How much my salary?
Okay, we give Indian rupees 80,000.
ரெண்டு கண்டெய்னருக்கு 80,000 ரூபா தாரானோளா. இந்த முளமூட்டில் உள்ள கண்ட்ராக்ட் என்ன ஏமாத்தி போட்டானே. டெய்லி ரெண்டு லாரி இறக்கி லாரி இறக்கி டெய்லி 1000 ரூபா தான் தாரான். பண்ண இடி விழுந்தப்பா என்னை ஏமாத்தி போட்டான். பாருடா நான் வெளிநாட்டுக்கு போய் எவ்வளோ சம்பாதிச்சேன்னு.
என்ன முருகேசா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறியா?
இல்லை சார், நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். எனக்கு இப்பவுமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போடுங்க. இல்லை நான் இப்பவுமே கிளம்புமா, அந்தி கிளம்பவா, எப்போ எனக்கு டிக்கெட்?
ஓகே முளமூடு முருகேசா, நீங்கள் கிளம்பலாம். நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லலாம் என்னைக்கு நீ உங்களுக்கு டிக்கெட் என்னைக்கு போகிறதுன்னு. நாளைக்கு மெடிக்கல் போடுங்க.
சார் எனக்கு காய்ச்சல் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். நான் இந்த மெடிக்கல் ஆஸ்பத்திரி போனோம்.
வெளியே போங்க, அந்த ரிசப்ஷன் எல்லாமே சொல்லுவாங்க.
ஓ, இவனுக்கு அப்போ ஒன்றும் தெரியாது போல இருக்கு. வெளியில இருக்க அந்த குட்டி தான் தெரியும் போல இருக்கு. அதான் அது ஓவரா பேசுது. அது என்னதான் வெளிநாட்டு ஆள் அனுப்பிய மாதிரி பேசுது. எடுக்க இவனே கம்முன்னு இருக்கேன்.
என்ன இப்படி இருக்கானுவா? இன்றையில ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறானோ. நம்ம சொன்னோன்னு எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்னு சொல்லினோ. வேலை கிடைச்சதுல ஃபைலை கூட விட்டுட்டு போயிருக்கானோ. வாங்கடா, எல்லாம் அங்கே தானே வருவியா? அங்கே வந்து எவனாவது சவுண்டு பண்ண எல்லாரோடையும் சைன் வாங்கிறானோ. எல்லாரும் சொல்லியிருக்கானோ எல்லா வேலையும் can can can. வாடா ராசா.
ஓ சாரே, இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சில்ல. நான் இனி என்ன செய்ய? வெளியில போய் எல்லா பையலோட்டையும் என்னத்த சொல்லுது?
அவங்க எல்லாருக்கும் மெடிக்கல் போட்டு எல்லாரையும் ஊருக்கு வர ரெடி பண்ணு.
ஓகே பாய், நான் வெளியே போய் நல்ல மீனா வாங்கி பொரிச்சணும். இந்த பைலட் எல்லாம் ஒரு 2 5 லட்ச ரூபா கேப்போம். இவனுக்கு ஒரு 3 லட்ச ரூபா தள்ளி விட்டுட்டு மீதி நம்ம 2 லட்சத்தை நம்ம ஆட்டையை போடுவோம். சிங்கப்பூர் இல்ல என்ன நம்பானுவா எல்லாம் பயங்கர குசியில எல்லாம் போறானுவா.